welcome back to our channel. இன்னைக்கு இந்த வீடியோல ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கான முதல் கேள்வி, லிசா பிரான்சிட்டி எந்த நாட்டு கடற்படைக்கு தலைமை தாங்கும் முதல் பெண்மணி ஆவார்? Option A America, option B England, option C France, option D Israel. Lisa Francetti எந்த நாட்டு கடற்படைக்கு தலைமை தாங்கும் முதல் பெண்மணி ஆவார்? இந்த கேள்விக்கான சரியான பதில் அமெரிக்கா. அடுத்த கேள்வி, இன்னைக்கான இரண்டாவது கேள்வி, பிங்காலி வெங்கையாவுடன் எதனுடன் பிங்காலி வெங்கையாவுடன் எதனுடன் தொடர்புடையவர் ஆவார்? பிங்காலி வெங்கையாவுடன் எதனுடன் தொடர்புடையவர் ஆவார்? ஆப்ஷன் ஏ தேசிய கொடி, ஆப்ஷன் பி தேசிய பாடல், ஆப்ஷன் சி தேசிய கீதம், ஆப்ஷன் டி தேசிய முழக்கம். பிங்காலி வெங்கையாவுடன் எதனுடன் தொடர்புடையவர் ஆவார்? கேள்விக்கான சரியான பதில் தேசிய கொடி. அடுத்த கேள்வி, இன்னைக்கான மூன்றாவது கேள்வி, தமிழகத்தின் முதல் மாநில வேளாண் கட்சியான் கண்காட்சியானது எங்கு நடத்தப்பட்டது? தமிழகத்தின் முதல் மாநில வேளாண் கண்காட்சி, அதாவது மாநில வேளாண் சங்கமம் எங்கு நடை நடைபெற்றது? கேள்விக்கான options: option A Kovai, option B Madurai, option C Salem, option D Trichy. தமிழகத்தின் முதல் மாநில வேளாண் கண்காட்சியானது எங்கு நடத்தப்பட்டது? இந்த கேள்விக்கான சரியான பதில் திருச்சி. அடுத்த கேள்வி, இன்னைக்கான நான்காவது கேள்வி, இந்தியாவில் தற்போது அதிக புவிசார் குறியீடுகள் பெற்ற தயாரிப்புகளை கொண்டுள்ள மாநிலம் எது? இந்தியாவில் தற்போது அதிக புவிசார் குறியீடுகள் பெற்ற தயாரிப்புகள் கொண்டுள்ள மாநிலம் எது? Option A Maharashtra, option B Tamil Nadu, option C Uttar Pradesh, option D Karnataka. இந்தியாவில் தற்போது அதிக புவிசார் குறியீடுகள் பெற்ற தயாரிப்புகளை கொண்டுள்ள மாநிலம் எது? கேள்விக்கான சரியான பதில் தமிழ்நாடு.
அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி. அராஷ்டோரா எரிவாயு களம் எங்கு அமைந்துள்ளது? அராஷ்டோரா எரிவாயு களம் எங்கு அமைந்துள்ளது? Option A Iraq, option B Iran, option C Egypt, option D Kuwait. Arash Dora எரிவாயு களம் எங்கு அமைந்துள்ளது? கேள்விக்கான சரியான பதில் குவைத். அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஆறாவது கேள்வி. தேசிய கைத்தறி தினமானது எந்த நிகழ்வினை நினைவுபடு நினைவு கூறுகிறது? ஆப்ஷன் ஏ சட்ட மறுப்பு இயக்கம், ஆப்ஷன் பி வெள்ளையனே வெளியேறு இயக்கம், ஆப்ஷன் சி சுதேசி இயக்கம், ஆப்ஷன் டி ஒத்துழையாமை இயக்கம். தேசிய கைத்தறி தினமானது எந்த நிகழ்வினை நினைவு கூறுகிறது? கேள்விக்கான சரியான பதில் சுதேசி இயக்கம். அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஏழாவது கேள்வி. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் பின்வரும் எந்த தினமானது முதல் முறையாக அனுசரிக்கப்பட்டது? உலக புலிகள் தினம், உலக யானைகள் தினம், உலக எஃகு பாறை தினம், உலக செங்கு தினம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் பின்வரும் எந்த தினமானது முதல் முறையாக அனுசரிக்கப்பட்டது? சரியான பதில் உலக எஃகு பறை தினம். அடுத்த கேள்வி, இன்னைக்கான எட்டாவது கேள்வி. உலகில் மனித முடிக்கான மிகப்பெரிய ஆதாரமாக எது விளங்குகிறது? Option A Brazil, option B Chile, option C China, option D India. உலகின் மனித முடிக்கான மிகப்பெரிய மூலப்பொருள் ஆதாரமாக எது விளங்குகிறது? கேள்விக்கான சரியான பதில் இந்தியா.